வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்று உரையில் முருகப்பெருமான் சூரபத்மனை வெற்றி கண்ட அற்புத நிகழ்வை பார்த்தோம். பிறகு இந்திரன் முருகனிடம் தன்னுடைய மகளான தெய்வானையை மணம் புரிய வேண்ட அதற்கு சம்மதம் தெரிவித்த நிகழ்வையும் பார்த்தோம். பிறகு இந்திரனும் இந்திராணியும் தேவலோகம் சென்று தெய்வானையிடம் முருகப்பெருமானின் ஆற்றல் பெருமைகளை எல்லாம் எடுத்துச் சொல்ல, முருகப்பெருமானின் பெருமைகளை கேள்விப்பட்ட தெய்வானை அவரையே திருமணம் முடிக்க சம்மதம் தெரிவித்த நிகழ்வையும் பார்த்தோம். இந்த நிலையில் முருகப்பெருமானுக்கு இந்திரன் மகளை திருமணம் செய்விக்கப் போகின்றோம் என்ற தகவல் தேவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது என்று நேற்று உரையை முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். பேசி முடித்த மறுநாளே திருமணம் என்பதால் அதற்கான ஏற்பாடுகள் மிகவும் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. அனைத்து உலகத்திலும் வாழும் மக்களின் தலைவர்களுக்கு திருமண செய்தி அனுப்பப்பட்டது. பிரம்ம முகூர்த்தத்தை நிச்சயிக்க பார்வதியும் பரமேஸ்வரனும் இருக்கும் இடம் தேடி தேவர்கள் வந்து சேர்ந்தார்கள். திருமணம் நிச்சயிக்கப்பட்டதும் முருகப்பெருமானுக்கு தேவேந்திரன் தன்னுடைய மகன் தன்னுடைய மகள் தெய்வானியை கன்னிகாதானம் செய்து வைத்தான். திருமண நாளன்று சாஸ்திர விதிகளின்படி திருமாங்கல்ய தாரணம், அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல் போன்ற அனைத்து வித சம்பவங்களும் மிகவும் சிறப்பாக நடந்தேறியது. மணமகனின் தாய் தந்தையரான சிவன் பார்வதியிடமும் மணமகளின் தகப்பனான இந்திரன் தேவ இந்திராணியிடமும் அனைவரும் ஆசி பெற்றார்கள். திருமணம் முடிந்து அனைவரும் மிக்க மகிழ்ச்சி அடைந்து அவரவர்கள் தங்கக்கூடிய இருப்பிடங்களுக்கு திரும்பிச் சென்றார்கள். பின்னர் முருகப்பெருமான் விஸ்வகர்மாவை அழைத்தார். அவரிடம் அமராவதி நகரில் மிக நேர்த்தியுடனும் புத்தம்புது பொலிவுடனும் உருவாக்கி தரும்படி உத்தரவிட்டார். முருகப்பெருமானின் உத்தரவை ஏற்றுக்கொண்ட விஸ்வகர்மா தன் ஆற்றலையும் திறமையும் பயன்படுத்தி உலகிலேயே மிகச்சிறந்த அழகுடன் அமராவதி நகரை புத்தம்புது பொலிவோடு அமைத்துக் கொடுத்தார். அதன் பின்னர் நீண்ட காலமாக ஆட்சி இழந்து அவமானப்பட்டு பல இடங்களில் அலைந்து திரிந்து அல்லலே வாழ்க்கை என்று அல்லும் பகலும் திரிந்த இந்திரனுக்கு முடிசூட்டு விழா நடத்த முருகன் முடிவு செய்தார். அதற்காக பிரம்மதேவரை அழைத்து அவரிடம் நல்ல முகூர்த்தத்தை முடிவு செய்து தரும்படி முருகப்பெருமான் வேண்டிக் கொண்டார். முருகனின் உத்தரவை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட பிரம்மதேவர் இந்திரனின் பட்டாபிஷேகத்திற்கு ஒரு சிறந்த நாளை குறித்தார். அதன் பின்னால் அமராவதி நகரில் இந்திரனுக்கு முடிசூட்டும் விழா சிறப்பாக நடந்தது. இந்த விழாவில் சிவனும் திருமாலும் பிரம்மாவும் மற்றும் இருக்கின்ற அனைத்து தேவர்களும் முனிவர்களும் கலந்து கொண்டார்கள். அதன் பின்னர் அரியாசனத்தில் இந்திரனையும் இந்திராணியும் அமர வைத்து பிரம்மதேவர் அவர்களுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார்.
சொர்க்கத்தில் சில காலம் தங்கியிருந்த முருகப்பெருமான் வீரபாகுவை சாரதியாக அமர்த்தி கொண்டு அங்கிருந்து பயணமாகி திருக்கைலாயம் வந்தார். அங்கு தன்னுடைய மாளிகையில் அரியாசனத்தில் அமர்ந்து அடியவர்களுக்கெல்லாம் அருள் புரிந்தார். இது இவ்வாறு இருக்க வள்ளி திருமணத்தையும் பார்க்க இருக்கின்றோம். சிவன் என்ற முனிவர் வள்ளிமலையில் தவம் புரிந்து கொண்டிருந்தார். அவர் தவம் புரிந்து வந்தபோது அவருக்கு எதிரில் அழகியதொரு மான் சென்றது. அந்த மானை கண்டதும் முனிவர் அந்த மானின் மீது மோகம் கொண்டார். அவர் மோகம் கொண்டு பார்த்ததால் அந்த மான் கருவுற்றது. இவ்வாறு கருவுற்ற மான் அந்த வனத்தில் இருந்த வள்ளி கொடிகளுக்கு இடையே ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்து அந்த இடத்திலேயே விட்டுவிட்டு சென்றது. இந்த நிலையில் அந்த பகுதியில் வேட்டையாடுவதற்காக வந்தான் குறவர் குலத்து மன்னனான நம்பிராஜன். அவன் குறவர்களுக்கெல்லாம் மன்னனாக திகழ்ந்த போதும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருந்திக் கொண்டிருந்தான். இந்த நிலையில் அன்று வனத்தில் வள்ளிக்கொடிக்கு இடையே கண்ட பெண் குழந்தையை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அந்த குழந்தையை வாரி தன்னுடைய மார்போடு அணைத்துக் கொண்டான். வீட்டுக்கு குழந்தையை எடுத்து வந்த நம்பிராஜன் அந்த குழந்தையை தன் மனைவியிடம் கொடுத்தான். நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் வருந்திய அவர் மனைவியும் தன் கையில் கிடைத்த குழந்தையை சந்தோஷத்தோடு வாங்கி தன் மார்போடு அணைத்துக் கொண்டார். ஏதோ தெய்வத்தின் வரத்தால் இந்த குழந்தை தங்களுக்கு கிடைத்ததாக எண்ணி கணவனும் மனைவியும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதே நேரம் குறவர் குலமும் தங்கள் மன்னன் நம்பிராஜனுக்கு குழந்தை பாக்கியம் நீண்ட காலம் இல்லாமல் இருந்து தற்போது கிடைத்ததை எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த வள்ளிக்கொடியில் கிடைத்ததால் பெண் மகவிற்கு வள்ளி என்று பெயரிட்டார்கள். குழந்தை குறவர்கள் குடும்பத்தில் மிகவும் சீரும் சிறப்புமாக வளர்ந்து வந்தார். அந்த குழந்தை வளர்ந்து தக்க வயதை அடைந்தவுடன் அவளை குறவர்களின் குல மரபுப்படி திணைகுலத்திற்கு காவல் காக்க அனுப்பி வைக்க வேண்டும். இந்த நிலையில் தங்கள் மகள் வள்ளியையும் திணைபுலம் காவல் காப்பதாக காப்பதற்காக அவள் தோழிகளுடன் வனத்திற்கு மன்னன் அனுப்பி வைத்தான். நாரத முனிவர் வள்ளி காவல் புரியும் திணைபுலம் வழியாக சென்று கொண்டிருந்தார். அவர் கண்ணில் வள்ளி பட்டுவிட்டார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.